பிள்ளைகளை அரட்டி ஒழுக்கமாக பிள்ளையை வளர்க்குறவன் தான் நல்லா தகப்பேன்ட்டு நானும் பார்த்துருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி நினச்சிக்கிட்டு தான் நானும் பிள்ளைகளை வளர்த்தேன். என் பிள்ளைங்க என்னை பார்த்து பயப்படுதுகளேன்னு சொல்லி ரொம்ப பெருமை பேசிக்குவேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, அதில் 1% கூட சந்தோஷம் கிடையாதுன்ட்டு இப்போ தான் புரியுது. கோமதி, எங்கள் அப்பா அம்மா உயிரோடு இருந்து என்னையும் அவங்க கூட இருந்து வளர்த்துருந்தா பிள்ளைகளோட அருமை உரிமை என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருக்குமா என்னமோ. நான் தன்னால் வளர்ந்தவன் தானே, அதனால தான் எனக்கு எதுவுமே புரியலை போல்.
இத பாருங்க, நீங்க தேவையில்லாம ரொம்ப யோசிக்கிறீங்க.
இல்லை கோமதி, இப்போ தான் நான் சரியாக யோசிக்கிறேன்.